ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது saree ஓரம் அடிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா பூனம் saree. இந்த பூனம் saree வந்து நம்ம தைக்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுவும் ஃபஸ்ட்டு பேசிக் பிகினர்ஸ்க்குனால் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது இது பார்த்திங்கனாக்கா முன்னாடியும் பின்னாடியுமே ஒரே மாதிரியே இருக்கும், நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. அதுக்கு என்ன டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம பூனம் saree எந்த saree வாங்கினாலுமே சரி, அதில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும். அந்த ஸ்டிக்கரை மட்டும் பிச்சிடாதீங்க. அந்த ஸ்டிக்கரை வச்சுக்கிட்டு நம்ம முன்பக்கமாக பின்பக்கமாக அப்படிங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். நம்ம தைக்கிற வரைக்குமே அந்த ஸ்டிக்கரை பிரிச்சிடாதீங்க. அதை வச்சு ஸ்டிக்கர் ஒட்டின பக்கம் முன்பக்கம், இல்லாத பக்கம் பின்பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தையல் போட்டுடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம saree ஓரம் தைக்கும்போது சில பேருக்கு வந்து கிராஸாக போயிடும். மடித்து தைக்கும்போது மடிப்பு கரெக்டாக வராது. ஒரு சைடு பெருசாகவும் ஒரு சைடு சின்னதாகவும் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு நூல், அந்த நூலை பார்த்திங்கனாக்கா நம்ம கரெக்டாக இழுக்கும்போது நமக்கு அந்த கோடு ஃபுல்லாக அந்த saree ஓரத்தில் ஃபுல்லாகவே விழுந்துடும். அந்த நூலை வந்து நம்ம இழுக்கக்கூடாது. நூலை கையில் பிடிச்சிக்கிட்டு சாரியை மட்டுமே கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்கணும். அப்போ தான் அந்த நூல் பிரியாமல் இருக்கும். அப்படி அந்த நூல் பாதியிலே கட்டானாலுமே சரி, அந்த சுருக்கத்தை அப்படியே லாஸ்ட் வரைக்கும் இழுத்துட்டு போனீங்கனாக்கா கரெக்டாக நமக்கு அந்த லைன் ஃபார்ம் ஆகிடும். அந்த லைன்லேயே நம்ம அழகாக கட் பண்ணி தைக்கும்போது மடிப்பும் சரி நல்லா நமக்கு சூப்பராக வரும். இப்போ அந்த லைன் தெரியுதா? அந்த லைன்லேயே நம்ம அப்படியே கத்திரிக்கோலை வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கட் பண்ணியாச்சு பாருங்கள். அந்த லைன் வந்து நமக்கு கிராஸாக இல்லாமல் அப்படியே நேராக சூப்பராக வரும். இப்போ மடித்து நம்ம தைக்கும்போது கூட நமக்கு அந்த மடிப்பு நீட்டாக அழகாக வரும். அடுத்து பாருங்கள், இன்னொரு சைடும் நம்ம அதே மாதிரியே கட் பண்ணிக்கலாம். ஒரு இன்ச்சு அளவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த நூலை அப்படியே லைட்டாக பிடிச்சிட்டு சாரியை மட்டும் அப்படியே இழுக்கும்போது நமக்கு வரும். எனக்கு நூல் பாருங்கள் அப்படியே பாதியிலே கட் ஆகிடுச்சி. நான் அந்த சுருக்கத்தையே வச்சு லாஸ்ட் வரைக்கும் இழுக்கும்போது நமக்கு அந்த லைன் வந்து அழகாகவே தெரியும். நம்ம திருப்பியும் அதில் வச்சு அழகாக கட் பண்ணி எடுத்துட்டோம்னாக்கா ரொம்பவே நீட்டாக வரும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெண்டு சைடுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஸ்டிக்கர் மேலே இருக்க பக்கம் தான் நமக்கு நல்ல பக்கம். அந்த பக்கத்துக்கு ஆப்போசிட் வந்து நம்ம உள்ளே மடித்து நம்ம தைக்கும்போது ரொம்பவே அழகாக வரும். இப்போ வந்து ஆப்போசிட் சைடு அதை மடித்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். ஸ்டிச் பண்ணும்போது இது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், வலிக்கி வலிக்கிட்டு போகும் இந்த துணி. அதனால் நம்ம என்ன பண்ணணும்டா, அந்த ஒரு விரலை வச்சு நல்லா நம்ம அழுத்தி பிடிச்சிக்கலாம். அப்புறம் கீழே வந்து ஒரு விரலை வச்சு நம்ம அப்படியே தைச்சிட்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக மடக்கி அடிக்கும்போது ரொம்பவே ஈஸியாகும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த துணி பார்த்திங்கன்னா வலிக்கி வலிக்கி நமக்கு விழும். அதனால் நமக்கு சைடில் பார்த்திங்கன்னா ஒரு வெயிட்டான பொருளை வச்சு நமக்கு அதை வச்சிட்டோம்னா கீழே விழுகாது. நான் வந்து கத்திரிக்கோல் வச்சு தான் அது மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ அழகாக நம்ம தச்சு எடுத்துடலாம். இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். நமக்கு பார்க்க ரொம்பவே கஷ்டமாக இருந்தாலுமே நம்ம இதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் செய்யும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நம்ம இன்னொரு சைடுமே தச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே நீட்டாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.